உலக தமிழ் நெஞ்சங்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கான இந்த வீடியோவில் தை வெள்ளிக்கிழமை இந்த ஒரு தீபத்தை ஏற்றினால் போதும், உங்கள் கஷ்டங்கள் அனைத்தும் கரைந்து போகும். என்ன தீபம் அன்னைக்கு வந்து நம்ம ஏத்தணும் அப்படின்றத பத்தி பார்க்கலாம். சில மாதங்கள் பாத்தீங்க அப்படின்னா ஒவ்வொரு தெய்வங்களுக்கு உகந்ததாக இருக்கும். இப்போ ஆடி மாதம் அப்படின்னு சொன்னாலே அது அம்மனுக்கு ஏற்ற மாதம் அப்படின்றது நமக்கு தெரியும். அதே மாதிரிதான் பாத்தீங்க அப்படின்னா தை மாதம் அப்படின்றதுமே அந்த ஆன்மீக ரீதியாக ஆஹ் அந்த பூஜைகள் இதெல்லாம் செய்வதற்கு உகந்த ஒரு மாதமாக சொல்லப்படுகிறது. தெய்வ வழிபாட்டுக்கு உரிய ஒரு மாதம். இந்த மாதத்துலதான் நம்ம குடும்ப குடும்பத்தோடு சேர்ந்து கொண்டாடக்கூடிய பண்டிகைகள் வந்து வருது. அதோடு முருகருக்கு உகந்த தைப்பூசம் வருது, அம்பாள் வழிபாடு செய்யறதுக்கானது வருது. இப்படி வழிபாடுகள் செய்வதற்கு உகந்த ஒரு மாதமாக இந்த தை மாதம் இருக்குங்க. முக்கியமா இந்த தை மாத வெள்ளிக்கிழமை அப்படின்றது அம்மனுக்கு உகந்த ஒரு நாள். இந்த நாள்ல நம்ம என்ன செய்யணும், எந்த தீபம் ஏற்றணும் அப்படின்றத பத்தி எல்லாம் பார்க்கலாம். தை மாத செவ்வாய்க்கிழமைகளை முருகரை நம்ம வணங்கணும். தை மாதத்துல வரக்கூடிய வெள்ளிக்கிழமைகளை அம்மன் கோவிலுக்கு போய் அம்மனை தரிசனம் செய்யணும். செல்வத்துக்கு அதிபதியான மகாலட்சுமியுடைய அருள் நமக்கு கிடைத்து செல்வம் பெருக, வீட்டுல லட்சுமி கடாட்சம் நிறைந்திருக்கிறதுக்கு இந்த வெள்ளிக்கிழமைகள்ல நம்ம என்ன செய்யணும் அப்படின்றத பத்தி தான் தொடர்ந்து பார்த்துட்டு இருக்கோம். தை வெள்ளிக்கிழமை அன்னைக்கு வீட்டுல கண்டிப்பாக விளக்கு ஏற்றி ஏதாவது ஒரு நெய்வேத்தியம் பண்ணுங்க. அன்னைக்கு நல்லா வீடெல்லாம் சுத்தம் பண்ணிட்டு வீடு முழுக்க நல்லா சாம்பிராணி காட்டி விளக்கு ஏத்திட்டு வாங்க. ஏதாவது ஒரு இனிப்பு, ஆஹ் ஒரு சர்க்கரை பொங்கலோ இல்ல ஒரு பாயாசமோ கேசரி ஏதாவது இனிப்பு நைவேத்தியம் பண்ணி வீட்டுல அம்மன் படத்துக்கு முன்னாடி வச்சு பூஜை பண்ணுங்க. அது கூட கனகதாரா ஸ்தோத்திரம், அம்மன் பாடல்கள், அபிராமி அந்தாதி இதெல்லாமே நீங்க வந்து பாராயணம் பண்ணுங்க. இல்ல எனக்கு தெரியாது அப்படின்னா நீங்க பிளே பண்ணி கூட விடலாம். முக்கியமா அன்னைக்கு எந்த ஒரு தீபம் ஏத்தணும், அது வந்து நம்ம வீடுகள்ல ஏற்றக்கூடாது, கோவில்ல தான் ஏத்தணும். அம்மன் கோவில்ல ராகு கால பூஜை அப்படின்றது நடக்கும். அந்த ராகு காலத்துல அம்மனுக்கு விளக்கேத்துறது அப்படின்றது ரொம்ப ரொம்ப விசேஷமானது. அதனால வெள்ளிக்கிழமை காலையில பத்தரை டு பன்னெண்டு மணி வரைக்கும் இந்த ராகு காலம் இருக்கும். அப்போ உங்க வீட்டுக்கு பக்கத்துல இருக்கக்கூடிய அம்மன் கோவில்ல எலுமிச்சை விளக்கு இல்லைன்னா அகல் விளக்குல நல்லெண்ணெய் ஊத்தி ஏத்தலாம். அதுவும் ஆஹ் அம்மனுக்கு வந்து துர்க்கை அம்மனுக்கு எலுமிச்சை தீபம் வந்து ரொம்ப உகந்தது. அதே மாதிரி செவ்வரளி மாலை சாற்றி மாதுளை இல்லைன்னா தயிர் நைவேத்தியமாக படைத்து வணங்கி வரணும். இந்த எலுமிச்சை தீபம் ஏத்துறீங்க அப்படின்னா அதை கண்டிப்பா வந்து நீங்க கோவில்ல தான் ஏத்தணும். வீட்டுல எலுமிச்சை தீபம் ஏத்தக்கூடாது. மற்றபடி நீங்க நார்மலா ஏத்தக்கூடிய தீபம் ஏத்துங்க. அந்த தை வெள்ளிக்கிழமையில அம்மன் கோவிலுக்கு போய் எலுமிச்சை தீபம் அந்த ராகு கால நேரத்துல ஏத்துறது அப்படின்றது ரொம்ப நல்லதுங்க. உங்களுக்கு நல்ல வசதி வாய்ப்புகள் இருக்கு அப்படின்னா இந்த தை மாத வெள்ளிக்கிழமை அன்னைக்கு புடவை, ஆஹ் உங்களால என்ன ஒரு புது துணி குழந்தைங்களுக்கோ இல்ல பெண்களுக்கோ வாங்கி கொடுக்க முடியுதோ அதை வந்து வெற்றிலை பாக்கு தாம்பூலம் வச்சு கொடுங்க. முடிஞ்ச அளவுக்கு பக்கத்துல இருக்கக்கூடிய பெண்களுக்கோ இல்ல ஒரு குழந்தைக்கோ தாம்பூலம் வச்சு கொடுங்க. அதே மாதிரி நீங்க விரதம் இருந்து வழிபாடு செஞ்சீங்க அப்படின்னா நினைத்த காரியம் நிச்சயமாக நடைபெறும், உங்க வேண்டுதல்கள் நிறைவேறும் அப்படின்றது ஒரு ஐதீகம். இந்த தை வெள்ளிக்கிழமையில அம்மனை நீங்க வழிபட்டுட்டு வந்தீங்க அப்படின்னா ரொம்ப ரொம்ப நல்லது. சகல சௌகரியங்களையும் ஏற்படுத்தி அம்மன் நம்மளை வந்து ரொம்ப சுபிக்ஷமாக வச்சிருப்பாங்க. இந்த தகவல் உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கு அப்படின்னா மறக்காம உங்க நண்பர்கள் கூட பகிர்ந்துக்கோங்க. மேலும் இது போன்ற ஆன்மீக தகவல்களுக்கு என்னோட சேனலை நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்துல இருக்கக்கூடிய பெல் ஐக்கானையும் பிரஸ் பண்ணிக்கோங்க. நன்றி.